சுபுகுல இருந்து சுபுகுடைய பக்தர்கள சுபகுடைய பக்து ஆரம்பித்ததில் இருந்து சூரியன் மறையும் வரை சுபுகுடைய பக்து ஆரம்பித்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை உண்ணாமல் பருகாமல் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் இதுக்கு பேரெல்லாம் என்னது நோன்பு சுபுகுண்டா எது சுபகுடைய நேரம்டா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் உதிக்குதுல எங்க சூரியன் எங்க ஒதுக்கிய கிழக்க தானே சூரியன் கிழக்க மறையும் சூரியன் இந்த பக்கம் உதிக்கும் இந்த பக்கம் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வரும்பொழுது ஒரு எண்பது நிமிஷத்துக்கு முன்னாடி சூரியன் உதிக்கிறதுக்கு எண்பது நிமிஷத்துக்கு முன்னாடி கிழக்க உள்ள அடிவானத்துல வெளிச்சம் தெரியும் மூணு பக்கம் தெரியாது வடக்கையும் தெரியாது தெற்கையும் தெரியாது மேற்கையும் தெரியாது கிழக்கு மட்டும் பாத்தீங்க என்ன செய்ய லேசா வெள்ள தெரியும் வெளிச்சமா இருக்கும் இந்த ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இந்த வடக்கையும் தெற்கையும் மேற்கையும் ஒப்பிட்டு பார்த்தால் கிழக்கு திசையில மட்டும் என்ன இருக்கு அப்படி ஏன்னா கிழக்கு தானே சூரியன் உதிக்க போது சூரியன் உதிக்கிறது நடு நடுல கீழே இருந்துச்சுன்னு வைங்களா ஒண்ணுமே தெரியாது இப்படியே நெருங்கி வருது சூரியன் நெருங்கி வந்தவன கிட்ட நெருங்கின உடனே சூரியன் மரம் இருந்து அதனுடைய வெளிச்சம் அப்படி வரும் சூரியன் மரம் இருந்து என்ன செய்யும் அதனுடைய வெளிச்சத்தை லேசா காட்டும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெளிச்சத்தினுடைய அளவு அதிகரிக்கும் அந்த வெளிச்சம் எப்ப ஆரம்பிக்குதோ அதுதான் சுபு அப்ப இருந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்பதான் சுபுகு தொழுகையுடைய நேரமும் ஆரம்பம் ஆகுது விளங்குதா அதான் கிழக்கு வெளுத்த கிழக்கு வெளுத்தா என்ன வயிறேன் காலை பொழுது வந்துருச்சு வைகரை அந்த வைகரையில இருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது சாப்பிடக்கூடாது அறந்த கூடாது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது பொதுவாக போய் பித்தல் ஆட்டம் பிராடெல்லாம் எப்பவுமே செய்யக்கூடாது நோம்பலையும் செய்யக்கூடாது தனி விஷயம் அப்ப இப்ப நீங்க இந்த அந்த சாப்பிட சமைச்சு வச்சுட்டீங்க சரியா இப்போ நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு தேதி எடுத்தா இன்னைக்கு வருது இப்போ நாளை முக்கால் மணிக்கு என்ன வருது கிழக்கு வெளுக்குது அதாவது சுபு குடைய நேரம் ஆரம்பிக்குது நாளை முக்கால் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன செய்யலாம் சாப்பாடு வந்து பன்னெண்டு மணிக்கு சாப்பிடலாம் ஒரு மணிக்கு சாப்பிடலாம் ரெண்டு மணிக்கு சாப்பிடலாம் மூணு மணிக்கு சாப்பிடலாம் நாலு மணிக்கு சாப்பிடலாம் நாலு நாற்பத்தி மூணு சுபு எத்தனைக்கு வருதோ அது வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம் நீங்கள் நாலு நாற்பத்தி மூணுக்கு முந்தி எந்திரிச்சிங்க என்று சொன்னா சாப்பிட்டுக் கொள்ளுங்க நாலு நாற்பத்தி மூணுக்கு பிந்தி தான் எந்திரிக்கிறீங்கன்னா எந்திரிக்கிறீங்க டைம் பாஸ் ஆயிடுச்சு அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படியே நோம்புன்னு முடிவு வந்து சாப்பிடாம இருந்துக்கணும் சக்தி இருந்தால் முடியல நம்ம திங்காம நமக்கு முடியாது பசி தாங்க மாட்டோம் சுருண்டு உளுந்துருவோம் அப்படிங்கிற நிலையில் நீங்கள் இருந்தால் அன்னைக்கு உள்ள நோம்பை விட்டுட்டு சக்திக்கு மீறி எந்த மீறிதான் சில ஆட்களுக்கு வந்து அந்த நோம்ப வந்து தாக்குப்பிடிக்க சில ஆட்களுக்கு வந்து சாப்பிடாட்டி அவங்களுக்கு தாங்காது வயசானவங்க இருப்பாங்க ஒரு திடகாத்திரமான வயசுல உள்ளவங்க ஒரு அளவுக்கு இழுத்துருவாங்க ஒரு அறுபது வயசுக்காரங்களா இருப்பாங்க அவங்க வந்து காலையிலும் சாப்பிடாம அப்படியே கொண்டு சொன்னா பகலைக்கெல்லாம் சுருண்டுருவாங்க அவங்களுக்கு முடியாது அல்ல கடுமையான கடும் வெயில் நேரம் முதியவர்களா இருப்பாங்க தண்ணி குடிக்காட்டா அவங்களுக்கு முடியாது சுருண்டு அவங்க என்ன செய்யலாம் சரி இன்னைக்கு நம்ம நோன்பு இல்ல முடியாதுல்ல நம்ம பிந்தி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு இருந்துடணும் முடியும் என்று உங்களுக்கு இருக்குமேயானால் ஆனால் நீங்க என்ன செய்யலாம் அப்படியே நோன்பு முடிவு பண்ணிக்கிறலாம் ஆனால் நோன்பு வைக்கிற முடிவை பொறுத்த வரைக்கும் கடமையான நோன்புக்கு ஒரு சட்டம் சுண்ணத்தான நோன்புக்கு ஒரு சட்டம் கடமையான நோம்புடா எது ரமலான் ரமலானுடைய நோம்பை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும்னு கேட்டா இரவுலயே நோம்புங்கிற முடிவை எடுத்துடணும் நாலு நாற்பத்தி மூணுக்கு முன்னாடி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு இப்ப இருந்த நோம்பு நீங்க பதினஞ்சு நிமிஷம் நோம்பு வைக்கல அஞ்சு மணிக்கு தானே முடிவு பண்றீங்க அது நோம்பு ஆகாது அதனால என்ன பண்ணணும்னா படுக்கைக்கு போகும் பொழுது சகருக்கு எந்திரிச்சா சாப்பிடுவேன் எந்திரிக்கலா காலையில் நோம்புன்னு முடிவு எடுத்து படுத்து வேண்டியது

காலைல பன்னெண்டு மணிக்கு நீங்கள் மத்தியானம் எழுந்திரிச்சா கூட நோம்பு தான் நீங்க நீங்கள் எப்படி தூங்கிட்டீங்க என்னமோ தெரியல அசத்தி இருச்சு சும்புக்கும் எழுந்திரிக்கலை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் எழுந்திரிக்கிறீங்க அது நம்ம தான் முடிவு செத்திரையே முடிவு சென்றோம்ல அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தை ஓட்டி விட்டியே இருந்தால் உங்களுக்கு நோம்பாயிரும் இது எதுக்கு கடமையான நோம்புக்கு இரவுலே முடிவு செய்யணும் சுண்ணத்தான நோம்பு இருக்குன்னு வைங்களேன் வீட்டில் சாப்பாடு இல்லைன்னு கூட நோம்பு வச்சுக்கலாம் வீட்டில் யாரோ சூட்டலாக என்ன செய்வாங்களாம் சுமூகத்தோட வீட்டுக்கு வருவாங்க வீட்டுக்கு வந்து சுப தொழுதையா பேசிக்கலாம் இருந்தது இந்த அந்த ஒரு சூரியன் உதிக்கிற நேரத்துக்கு தான் வருவாங்க வீட்டுல வந்து ஏதாவது இருக்குதான்னு கேட்பாங்க சாப்பிட ஒண்ணுமே இல்லையே அப்ப நோம்பா இருந்துக்கணும் முடிவு எப்ப பண்றாங்க வந்த பிறகு பண்றாங்க ஏழு மணிக்கு வந்துகிட்ட ஒண்ணு வீட்டுல இல்லைன்னு ஒண்ணு நோம்பு வச்சுக்கலாம் ஒண்ணு சாப்பிடாம இருக்கணும் ஆனா ஆனா என்ன அதுக்குள்ள தீக்கி குடிச்சிருக்க கூடாது நீங்க ஆறு மணிக்கு தீயை குடிச்சிட்டு வீட்டுல போய் ஒண்ணுமில்ல நோம்பு கூடாது நீங்க தீய குடிச்சு விட்டீங்களே ஒன்னும் சாப்பிடாமல் இருந்தால் அந்த பக்தில இருந்து ஒன்னும் சாப்பிடாமல் இருந்தால் சுண்ணத்தான நாமளா விரும்பி வைக்கக்கூடிய நோன்புகளாக நபிலான நோன்புகளாக இருந்தால் நீங்க என்ன செய்யலாம் எட்டு மணி கூட முடிவு பண்ணலாம் ஒன்பது மணி வரைக்கும் ஒன்னும் சாப்பிடவே இல்லை காலையில இருந்து ஒன்பது மணிக்கு நினைக்கிறீங்க இன்னைக்கு நோன்பா இருந்துக்கிறோமே இருந்துக்கலாம் ராத்திரிக்கே முடிவு பண்ண அவசியம் கிடையாது ஆனால் கண்டிஷன் என்ன அந்த சுபுகு வந்ததிலிருந்து ஒன்னும் பண்ணல எதுவும் பட்டிருக்க கூடாது சுபுகு வந்ததிலிருந்து தண்ணி குடிக்காம சாப்படாமல்ீர்களால் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கூட நீங்க என்ன செய்யலாம் நோம்பு முடிவு பண்ணி கொள்ளலாம் ஆனால் ரமலான்னு அது முடியாது ரமலான் நோம்பு முடிவு பண்ணு இரவுலயே முடிவு பண்ணிடணும் இரவு என்பது நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் இரவு தான் அந்த சகர வகுத்து முழுவதும்